சங்கம் கடந்த 10 நாட்களாக என் உயிரினும் மேலான ஊராட்சி செயலாளர்களுடைய ஒத்துழைப்பாலும் உழைப்பாலும் வட்டார நிர்வாகிகள் முதல் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகளின் அயராத உழைப்பினாலும் இன்று ஒரு மகத்தான வெற்றிக்கனியை பறித்து ஊராட்சி செயலாளர்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் நம்பிக்கையின் அடிப்படையிலும் 10 நாட்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தாலும் கூட இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் உறுதியான ஆணை வழங்குவதற்கு உயர்திரு இயக்குனர் அவர்களும் அரசு முதன்மை செயலாளர் அவர்களும் கூடுதல் இயக்குநர்களும் அரசு பணிபுரியக்கூடிய சார்பு செயலாளர்கள், துணை செயலாளர்களும் மிகுந்த உற்சாகத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்களில் குறிப்பாக ஊராட்சி செயலாளர்கள், டிஎஸ்சி கோஆர்டினேட்டர்கள், கணினி இயக்குநர்கள், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள், குடிநீர் மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், அதே போல இருக்கக்கூடிய சில்லறை செலவின ஊழியர்கள், மின் பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய சாலை ஆய்வாளர்கள் வரை அனைத்து பிரிவு ஊழியர்களுக்கும் உத்தரவு நாளை முதல் தொடர்ந்து வழங்கப்படும். ஒரு மாத காலத்திற்குள் அனைத்து உத்தரவுகளையும் வழங்கி விடுவோம் என்று மிக உற்சாகமாக நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் நம்பிக்கையின் அடிப்படையிலும் அரசு உறுதியளித்ததன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றி போராட்டமாக அறிவித்து விடைபெறுகிறோம். அதற்காக உழைத்த ஊராட்சி செயலாளர் முதல் ஆணையாளர் வரை அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், குறிப்பாக இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கும்,
நியூஸ் 8, நியூஸ் 8.
நியூஸ் 7
பரவாயில்ல பரவாயில்ல, நியூஸ் 18ங்க, பரவாயில்ல, அதெல்லாம் வேண்டாம்.
நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கும் அதே போன்று இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் எங்கள் செய்தியை வெளியிட்டு வெற்றியை தேடித்தந்த உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம்.
உங்களுடைய என்னென்ன கோரிக்கைகள், அதாவது முக்கியமான கோரிக்கைகள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோரிக்கைகள் சொல்லுங்க. யாருடைய இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொல்லுங்க.
எந்த அதிகாரிட்ட பேசுனீங்க? அது மட்டும்.
அரசு செயலாளர், ஊரக வளர்ச்சி ஊராட்சி முதன்மை செயலாளர் அவர்களிடமும் ஊரக வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனர் அவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையிலே மிக கேந்திரமான கோரிக்கையான ஊராட்சி செயலாளர்களுக்கு, அதுதான் 10 நாட்களாக இழுத்துக் கொண்டிருந்த கோரிக்கை, ஊராட்சி செயலாளர்களுக்கு இளநிலை உதவியாளர்களுக்கு இணையான ஊதியம் ஊதிய குழுவிற்கு சிபாரிசு செய்யப்படும் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் தேர்வு நிலை, சிறப்பு நிலை, கூடுதல் பொறுப்பு பணிக்கான உத்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இருக்கக்கூடிய ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் அந்த